அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிடிகரணை மசியல். இந்த பிடிகரணை மசியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்ப்போமா? இப்போ நம்ம இதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். இதுதாங்க பிடிகரணை. இந்த பிடிகரணையுடைய மகத்துவம் முதல் சொல்கிறேன். இது வந்து முக்கியமாக பைல்ஸ் மூலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை வந்து நம்ம வாரத்தில் அட்லீஸ்ட் 2 நாளாவது நம்ம இதை பண்ணி சாப்பிட்டோம்னா, அது கண்டினியூஸாக சாப்பிடணும். சாப்பிட்டோம்னா நல்லா வந்து அந்த பைல்ஸ் தொந்தரவு, மூலம் பிரச்சனை நல்லா ரெண்டுமே ஒன்று தான். பைல்ஸும் மூலம் ரெண்டுமே. அதை இங்கிலீஷில் சொல்கிறேன், தமிழில் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து ரொம்ப இதுக்கு தீர்வு வந்து இந்த பிடிகரணை தாங்க. இது நம்ம பண்ணி வாரத்தில் 2 நாள் அதே மாதிரி ஒரு மண்டலம் சாப்பிட்டா அந்த பைல்ஸ் நமக்கு அந்த வித்தியாசம் நல்லா தெரியுங்க. இதை எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்ப்போம். இதனுடைய பயன் சொல்லிட்டேன்னா முக்கியமான பயனே அதுதான். இது ரொம்ப அருமையானது. இன்றைக்கி இதை இந்த பிடிகரணை மசியல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். இதுக்கு வந்து பிடிகரணை எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே அடுத்த ஸ்டெப்பு வந்து இதை வேக வச்சு தோலை உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ நேரம் வேணால் குழைய வேக விடுங்க. அது எவ்வளோ குழஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா குளிர்ச்சியானது சின்ன வெங்காயம், அதனால் சொல்கிறேன். பெரிய வெங்காயம் வேணால், சின்ன வெங்காயம் எடுத்துனா ரொம்ப நல்லது. ஒரு 10 சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி நாட்டு தக்காளி எடுத்து அதையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் என்ன பண்ணுவாங்க, சில பேர் பச்சை மிளகா பொடியாக நறுக்குவாங்க. நான் பச்சை மிளகா போடலை. அதுக்கு பதில் ஒரு கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சம் சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், தாளிக்க கடுகு உளுத்தம் பருப்பு, உப்பு, இவ்வளோதாங்க. இதுக்கு ரொம்ப சிம்பிள். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். இது மருத்துவ குணம் கொண்ட ஒரு உணவு முறைன்னு சொல்லலாம். ருசி அதிகமாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம், ரசம் சாதத்துக்கு சாப்பிடலாம், இந்த வெய்ய காலத்தில் கம்மங்கூழ் கேப்பக்கூழுத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். அதாவது நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடணும்னா கொஞ்சம் கிரேவியாக வச்சுக்கோங்க, தொட்டு சாப்பிடணும்னா கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க. அருமையான ஒரு பிடிகரணை மசியலை இன்றைக்கி நாம் பார்க்கலாம். இப்போ செய்முறையை பார்ப்போமா? இப்போ இதெல்லாம் நான் நல்லா உரித்து வச்சுருக்கேன்ல, இதை நல்லா கையில் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா உருளைக்கிழங்கு மசிகிற அந்த கரண்டியில் வச்சாலும் மசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, இது வந்து டேஸ்ட்டுக்கு போடுறது தான். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியதை. தாளித்து இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இதெல்லாம் செய்ய வேண்டியதாக. இப்போது செய்முறையை பார்ப்போம். சில பேர் தக்காளிக்கு பதில் என்ன பண்ணுவாங்க, கிராமத்துலலாம் கொஞ்சம் புளி ஊற்றுவாங்க. அதில் புளி உங்களுக்கு தக்காளி கிடைக்கலன்னா நீங்கள் புளியும் ஊற்றிக்கலாம். அது வந்து உங்களுடைய ஆப்ஷன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் உங்கள் ஆப்ஷன். ஆனால் முறையாக பண்ணுறது சின்ன வெங்காயம் தான். அதனால தான் நான் சின்ன வெங்காயம் காட்டுறேன். சரி, இப்போ நம்ம செய்முறைக்கு போவோமா? இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலையை போடுறோம்.
நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியை போட்டு நம்ம வதக்குவோம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வெங்காயத்தை போடுவோம். சின்ன வெங்காயத்தை. இங்கே வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போடுவோம். சும்மா கால்வாசி வதங்கினா போதும். நம்ம அதுக்கப்புறம் தக்காளியை போடுவோம். நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. காவாசி வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம இந்த தக்காளியை சேர்ப்போம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மசிச்சு வச்சுருக்க பிடிகரணையை சேர்க்கணும். தக்காளியில் வதங்கட்டும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இன்னும் பொடியாக கூட தக்காளி நறுக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் பெருசான கொஞ்சம் நேரமாகுதுல்ல, உங்களுக்கு சீக்கிரம் சமையல் ஆகணும், ஆஃபீஸ் போகிறவங்களாம் டக்கு டக்குன்னு பண்ணால் நான் பொடியே நறுக்கிக்கிங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஈஸியான வழி சொல்கிறேன் பாருங்கள். இந்த தக்காளியை மிக்சியில் வந்து சின்ன ஜாரில் ஒன்றும் பாதியமாக கூட அடிச்சுக்கோங்க. அப்போ இன்னும் ஈஸியாக வேலை உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகேவா? நல்லா நல்லெண்ணெய்க்கு அதுக்கும் நல்லா வாசமாக இருக்குங்க வதக்கும் போது. நல்லா நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றுங்க. ஏன்னா இது வந்து உணவே மருந்துன்றதில் இது முக்கியமான உணவே மருந்து. அதனால் நல்லெண்ணெயும் அந்த பிடிகரணையும் சேர்ந்து நல்ல உடம்புக்கு செமையான ஒரு மருத்துவ உணவு இது. அரைவாசி வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இங்கே எப்படி பாருங்கள், அதில் எண்ணெய் நல்லெண்ணெய் தான் அப்படியே அப்படியே வழியுது பாருங்கள். இப்போ நான் மசிச்சு வச்சுருக்கேன் பிடிகரணையை, அதை இப்போ நம்ம இதில் போட போகிறோம். இதை இப்போ மசிச்சு வச்சுருக்கிறத போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா அதை மிங்கிளாக்கி விடுவோம்.
கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க வீட்டில், எங்கள் பாட்டியெல்லாம் அவ்வளோவா தக்காளி போட மாட்டாங்க. இந்த மாதிரி மசிச்சு வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுருப்பாங்க. புளினா கொஞ்சமாக புளி, ரொம்ப புளி ஊற்றக்கூடாது. அந்த அந்த தண்ணி நிறைய வச்சுருப்பாங்க, புளி கம்மியாக இருப்பாங்க. அதை தூக்கி இதில் ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும், ஈஸியான வேலை பண்ணி விட்ருவாங்க. இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். தக்காளி இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். ஏன்னா இப்போ நான் கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் பண்ண போகிறேன். நீங்கள் கொஞ்சம் தேவையில்லை எனக்கு வந்து நான் தொட்டுக்கிறேன், தயிர் சாதம் தொட்டுக்கிறேன், ரசம் சாதம் தொட்டுக்கிறேன், கம்பங்கூழுக்கு தொட்டுக்கிறேன், கேப்பக்கூழுக்கு அப்படின்னும் பொழுது கட்டியாக துவையல் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி ஆயிடுச்சா? இப்போ நம்ம அதில் தேவையானதெல்லாம் சேர்ப்போம். ஏன்னா அது பச்சை வாடை போகணும் இல்லையா, அதனால் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்துருவோம். முதல் நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூன், இங்கே பாருங்கள், அவ்வளோதான். காரம் ரொம்ப சேர்க்கக்கூடாது. நம்ம இப்போ பைல்ஸுக்கு செய்கிறோம் அப்படி சொல்லிட்டு காரம் சேர்க்கக்கூடாது இல்லையா, அதனால் சும்மா அந்த டேஸ்ட்டுக்கு, அந்த நாக்கு இருக்குல்ல, அந்த நாக்குடைய டேஸ்ட்டுக்கு, நாக்கு நுனியில் தான் டேஸ்ட்டு, உள்ளே போனால் அதுக்கப்புறம் டேஸ்ட்டே தெரியாது. அந்த நுனிக்கு தான் இவ்வளோ பாடு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பார் பொடி, இது வந்து அந்த டேஸ்ட்டை கொடுக்கும் கொஞ்சம். அது ஒரு ஸ்பூன் போட்டால் இதை வந்து 1/4 ஸ்பூன் போதும், அதுக்கு மேலே வேண்டாம், அந்த டேஸ்ட்டுக்கு தான் அதுவும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் நல்லா சேர்க்கலாம். சேர்த்து நல்லா அப்படியே மிங்கிள் பண்ணி விட்டுருங்க. சில பேர் பச்சை மிளகா பொடியை நறுக்கி போடுவாங்க, அப்படியும் அது நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே அதையும் வதக்கிடலாம். இப்போ மிங்கிள் ஆயிடுச்சா? இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். போனதுக்கப்புறம் நம்ம இறக்க வேண்டியதுதான். அந்த வாசனை அதாவது ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் கொஞ்சம் சிம்மிலே வச்சு கொதிக்க வச்சா போதும். இது மண் சட்டினால எனக்கு சிம்மிலே கொதிச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் கூட வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு சூடாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வைக்கிற பாத்திரத்தை பொறுத்து நீங்கள் பண்ணி 5 நிமிஷம் வச்சா போதும். இங்க செமையாக இருக்குது. சூடாக சாதத்தை பசங்க சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஓகேவா? பாருங்கள், வதக்கிட்டு இருக்கும்போதே இந்த எண்ணெய் கக்கிறது தெரியுதா? இங்கே பாருங்கள், அழகாக எண்ணெய் கக்கிறது தெரியுது பாருங்கள். செம்மையாக வந்திருக்குங்க பிடிகரணி. வேணும்னா இன்னும் கூட நீங்கள் நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு ரகசியமே, நல்லெண்ணெய் தான். இங்கே பாருங்க, இன்னும் கூட நல்லெண்ணெய் அப்படியே ஊற்றிக்கலாம். ஒரு ஆரோக்கியமான சுவை மிகுந்த அருமையான ஒரு சைட் டிஷ், மெயின் டிஷ் எல்லாமேங்க. கண்டிப்பாக இந்த வெய்ய காலத்தில் பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். எனக்கு வாசனை போயிடுச்சு, 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நான் இறக்க போகிறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், அழகாக எண்ணெய் கக்கிருச்சு, சூப்பராக இருக்கும் பாருங்க பார்க்கவே. அவ்வளோதாங்க பிடிகரணி.
இந்த மாதிரி நல்ல உணவுகளை சமைப்போம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்போம். இந்த மாதிரி நல்ல உணவை பார்ப்போம். பிடிகருணை ரெடி ஆயிடுச்சு. அன்னபூரணிக்கு வச்சாச்சு. நீங்களும் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம